Hello viewers, welcome to Brzee Life channel. இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா மட்டன் ஒயிட் புலாவ் recipe தாங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷு எது வேணால் எடுத்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். Mutton gravy, chicken gravy, chicken குழம்பு, முட்டை கிரேவி எது வேணால் எடுத்துக்கலாம். செம்ம காம்பினேஷன், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள் எப்படி நல்லாயிருக்கு, உதிரி உதிரியாக செம்ம டேஸ்டியாக இருக்குது சாப்பாடு. வீடியோ ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிற அளவுகள் புரியும். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக், share, comment பண்ணி சப்ஸ்கிரை subscribe பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு ஆஃப் கேஜ் மட்டன் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு குக்கரில் தண்ணி ஊற்றி கொஞ்சமாக சால்ட்டு போட்டுட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சமாக ஆயில் சேர்த்துப்போம் வேகிறதுக்காக, கொஞ்சம் சாஃப்டாக வேகுன்றதுக்காக. எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் மஞ்சத்தூள் சேர்க்கக்கூடாது, நம்ம ஒயிட் புலாவ் செய்ய போகிறோம். அதனால் ஒரு விசில் வந்து ஃபுல் சிம் பண்ணிவிட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே வச்சுட்டேன் அடுப்பில். அதுக்கப்புறம் வெந்துருச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு இளம் ஆட்டுக்கறி. இதில் வந்து நான் வந்து பாதி அளவுக்கு தான் சாதத்தில் சேர்க்குறேன், பாதி அளவு குழம்புக்கு எடுத்துக்கிட்டேன். எங்கள் வீட்டில் ஆள் கம்மிங்கிறதுனால நான் ரெண்டு கப் அரிசி சேர்த்துட்டு பாதி அளவுக்கு அரிசி சேர்த்துருந்தேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதிகமாக மட்டன் பீஸ் வேணால் முழுசாக கூட சேர்த்துக்கலாம். இப்போது ரெண்டு அழாக்கு அரிசியை கழுவி சுத்தம் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். ஆஃப் அன் ஹவர் கழித்து தண்ணியை வடிச்சிட்டு இப்போது செய்ய ஆரம்பிச்சுக்கிறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துப்போம். இது வந்து ஒரு நூறு கிராமுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும் இந்த அளவு. ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு தாளிப்பு கொடுக்கணும். பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை, அன்னாசிப்பூ, கல்பாசி இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் கொஞ்சம் பொரிஞ்சதுக்கப்புறமா க்ரீன் சில்லிஸ் ஒரு நாலு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த ரைஸ்க்கு முழுசாகவே காரம்னு பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் சில்லிஸோட காரம் மட்டும்தான் ஸ்பைஸு. நெக்ஸ்ட்டு ஆனியன்ஸு, பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நீள நீளமாக, அதை சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி கொடுக்கலாம். இப்போ வந்து யூஸ்வலாக நம்ம பிரியாணிக்கு இன்னும் கொஞ்சம் டார்க் ஷேடில் வதங்குற அளவுக்கு வதக் வெங்காயத்தை வதக்குவோம். ஆனால் அது மாதிரி பண்ணும்போது கலர் டார்க் ஆகிடுங்கிறதுனால அதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்லேயே வெங்காயத்தை அதுக்கு அடுத்தடுத்து பொருளை சேர்த்துப்போம். ரொம்ப டார்க்காக வதங்கக்கூடாது. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். அடுத்தது ஆஃப் லைம் சீடு எடுத்துகிட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன். அடுத்தது லைம் சேர்த்தாச்சு. இப்போது க்ளீன் பண்ணி வச்சு இந்த கொத்தமல்லி புதினா தழைகள் கழுவி சுத்தம் பண்ணி பொடிசாக கட் பண்ணி வச்சிருந்து ஒரு ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாம்.
இப்போ இது வதங்கிருச்சு. இப்போது கெட்டி தயிர் ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் இருக்கும் இது அளவு. இதை நல்லா வதக்கிட்டு இப்போ மட்டன் வேக வச்சு தண்ணியை மெஷர் பண்ணிக்கலாம். நான் பாதி வந்து குழம்புக்கு எடுத்துட்டேன், அதனால் இது கம்மியாக இருக்குது. இப்போ ஒரு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி இருக்குது. மிச்சத்துக்கு நம்ம வந்து நார்மல் வாட்டர் சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றுக்கு ஒன்றரைங்கிற மெஷரில் நான் எடுக்கிறேன். இப்போ ஒரு கிளாஸ் மட்டன் வேக வச்ச தண்ணியும் மிச்சத்து ரெண்டு கிளாஸ்க்கு நார்மல் தண்ணியும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் சேர்த்துட்டேன். இப்போது நல்லா கலந்து கொடுத்துட்டு மட்டன் வேக வச்சதையும் பீஸையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடணும். இப்போது அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பால் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நம்ம நார்மல் மில்க் சேர்த்துக்கிறேன். சிலவங்க வந்து தேங்காய் பால் கூட சேர்ப்பாங்க, நான் அதெல்லாம் சேர்க்கல. நார்மல் மில்க்கு கொஞ்சம் ஒயிட்டாக வரதுக்காக சேர்த்துக்கிறேன். டேஸ்ட்டுக்குமே இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு தேவையான சால்ட்டெல்லாம் போட்டாச்சு. பத்தலைன்னா அப்புறமா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போது ஊற வச்ச அரிசி தண்ணி வடிச்சிருந்தேன், அதை சேர்த்துப்போம். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு ஊறினா போதும் அரிசி, பாஸ்மதி அரிசி. இப்போது இதில் கொஞ்சமாக சுகர் சேர்த்துருக்கேன், டேஸ்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு. கொஞ்சம் சுவையூட்டின்னு சொல்லலாம். இது நம்ம சேர்க்கறதுனால இனிப்புங்கிறது தெரியாது, இது ஒரு சுவை வந்து அதிகப்படுத்த தான் சேர்க்குறோம். இப்போது சால்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணிலையும் சால்ட்டு இருந்தது. ஸோ பார்த்து கேர்ஃபுல்லாக போட்டுக்கோங்க, அதிகமாகாமல் பார்த்துக்கோங்க. இது மாதிரி கொஞ்சம் கூட குறைய இருந்ததுன்னா செக் பண்ணிடணும் லாஸ்ட்டாக ஒரு வாட்டி. இப்போ நல்லா கொதி வந்து ஒரு செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்ட்டுக்கு தண்ணியும் அரிசியும் சமமாக ஆயிடுச்சு. இப்போது இப்போ நான் வந்து தோசை தவா மேலே தம் போட போகிறேன். இப்போ இதே நீங்கள் குக்கர்லேயே செய்யறதா இருந்ததுன்னா இவ்வளோ வேகக்கூடாது. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் அரிசி தண்ணியை கொதி வரும்போதே மூடி போட்டு வெயிட் போட்டு விசில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசிலில் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு விசில் வந்து சிம் பண்ணி பத்து நிமிஷத்தில் ஆஃப் பண்ணலாம். இப்போது தோசை தவா மேலே தம் போட்டு மூடி போட்டு அதுக்கு மேலே பாத்திரம் வச்சு தட்டு போட்டு மூடி இருக்க வெயிட் வைக்கணுன்றதுக்காக. இப்போ பாருங்கள், அந்த தோசை தவா ஹீட் ஆகணும்னு ஃபஸ்ட்டு ஹையில் வச்சுருந்தேன், அதுக்கப்புறமா சிம் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த ஹீட்லேயே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ணலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு.
சூப்பராக இருக்குது பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லா வாசமாக இருக்குது சாதம் சூடாக. எனக்கு குவான்டிட்டி கம்மினால நான் இந்த அளவு எடுத்திருந்தேன். நீங்கள் உங்களுக்கு வேணும்னா அதிகமாக வேணும்னா அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க அளவை. கொஞ்சம் இப்போது கொத்தமல்லியும் புதினாவும் பொடிசாக கட் பண்ணி வச்சுட்டு மேலே கொஞ்சம் போட்டுட்டு எடுத்து வச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ சர்வ் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு சைட் டிஷ்ஷு கறி குழம்பு, மட்டன் குழம்பு, நீங்கள் எந்த குழம்பு வேணால் எடுத்துக்கலாம். சிக்கன் குழம்பு, முட்டை கிரேவி எது வேணால் எடுத்துக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.